MAATHI YOSI LifeEasy channel. மன்னிப்பு கேட்பது எப்படி? தவறு செய்தபின் மீண்டும் இணைவது எப்படி? சில சமயம் நம்மில் சிறந்தவர்களும் தவறு செய்கிறோம். ஒரு வார்த்தை தவறாகச் சொல்கிறோம். ஒரு கோபம் திடீரென்று வெடிக்கிறது. அதனால் ஒரு அழகான உறவு மெதுவாக முறிவடைகிறது. அப்போது என்ன செய்வது? குற்ற உணர்வு நம்மை துரத்தும், அமைதி பேசாமல் கத்தும். அந்த நேரத்தில் நம்மால் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம் மன்னிப்பு கேட்பது மட்டுமல்ல, உண்மையான மாற்றத்தை உருவாக்குவதும். இதை ஏழு எளிய படிகளில் பார்ப்போம். படி ஒன்று, சிந்தனை, ரிஃப்ளெக்ட். முதலில் உடனே மன்னிப்பு கேட்க ஓடாதீர்கள். சற்று நிமிர்ந்து உள்மனதில் பாருங்கள். நான் உண்மையிலேயே தவறு செய்தேனா? சில நேரங்களில் நம்மை சுற்றி கில்ட் நம் உண்மை தவறாக இல்லாமலேயே இருக்கும். தெளிவுதான் உண்மையான மன்னிப்பின் அடித்தளம். நினைவு குறிப்பு, நடக்கும் முன் சிந்தி. படி இரண்டு, உணர்தல், ரிகக்னைஸ். எந்த இடத்தில் தவறு நடந்தது என்று தெளிவாக கண்டறியுங்கள். உங்கள் வார்த்தையா, செயல்தானா, அல்லது அமைதியா? இங்கு நோக்கம் என் நோக்கம் நல்லது என்பதல்ல, என் செயல் பாதித்தது என்பதை ஒப்புக்கொள்வது. நினைவு குறிப்பு, நோக்கமல்ல, விளைவுதான் முக்கியம். படி மூன்று, அனுதாபம், ரிலேட். அந்த நபரின் நிலையை உணருங்கள். அவரின் மனதை ஒரு நிமிடம் நீங்கள் அணிந்து பாருங்கள். அப்படி செய்தால் என்ன நடந்தது என்பதற்கான பதில் மட்டுமல்ல, ஏன் காயம் ஏற்பட்டது என்பதற்கான உண்மை புரியும். நினைவு குறிப்பு, உணர்ந்தால்தான் குணமாகலாம். படி நான்கு, மன்னிப்பு, ரிப்பென்ட். இப்போது மன்னிப்பு கேளுங்கள். நேராகவும் மனமாரவும். விளக்கமில்லாமல், ஆனா அல்லது பட் இல்லாமல். எந்த தவறு நடந்தது, அதை எப்படி திருத்தப் போகிறீர்கள் என்பதையும் தெளிவாகச் சொல்லுங்கள். நினைவு குறிப்பு, மன்னிப்பில் ஆனா இல்லை. படி ஐந்து, சரிசெய்தல், ரிப்பேர். சொல்லுவது மட்டும் போதாது, செயலில் காட்டுங்கள். மன்னிப்பு வாங்க முடியாது, ஆனால் காட்ட முடியும். சிறிய ஆனால் சத்தியமான செயல்கள், நேர்மை, நம்பிக்கை, அன்பு, இவைதான் நம்பிக்கையை மீண்டும் கட்டும். நினைவு குறிப்பு, செயல்கள்தான் சொற்களை சீர் செய்யும். படி ஆறு, மாற்றம், ரிஃபார்ம். அதே தவறு மீண்டும் நடக்காமல் திட்டமிடுங்கள். நான் இப்போதிருந்து கவனமாக இருப்பேன் என்பதல்ல, அடுத்த முறை கோபம் வந்தால் பேசுவதற்கு முன் நிமிடம் மௌனம் பிடிப்பேன் என்ற செயல் திட்டம் வேண்டும். நினைவு குறிப்பு, உன்னுடைய சிறந்த பதிப்பை திட்டமிடு. படி ஏழு, விடுவித்தல், ரிலீஸ். நீங்கள் உங்களால் இயன்றதை செய்துவிட்டீர்கள். அந்த நபர் உடனே மன்னிக்காமலும் இருக்கலாம். அவர்களின் இடத்தை மதியுங்கள். குற்ற உணர்வை விடுங்கள். நீங்கள் முயன்றீர்கள், அதுவே போதும். நினைவு குறிப்பு, முயற்சி செய், மனதை அமைதியாக வை.
உண்மையான மன்னிப்பு ஈக்குவல் டு மனமார்ந்த வருந்தல் பிளஸ் மாற்றமான நடத்தை பெருக்கல் தொடர்ச்சியான செயல். நம்பிக்கை மீள கட்டப்படும். பரிசுகளால் அல்ல, பொறுமையாலும் நேர்மையாலும். நீங்கள் ஒரு நண்பரிடம் கோபமாகச் சொன்னீர்கள். பின்னர் உணர்கிறீர்கள், அது தேவையில்லாதது. அவரை அணுகி சொல்கிறீர்கள், நேற்று சத்தமிட்டதற்கு மன்னிக்கவும். அது உங்களுக்கு தேவையில்லாத காயம். நான் அழுத்தத்தில் இருந்தேன், ஆனால் அது காரணமில்லை. அதன்பின் நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். கேட்பதில் அதிகம், பதிலளிப்பதில் குறைவு. அதுதான் உண்மையான வலிமை. முக்கிய நினைவு: மாற்றமில்லா மன்னிப்பு சத்தம் மட்டும். அனுதாபமில்லா மாற்றம் எந்திரம் மட்டும். இரண்டும் சேரும்போது குணமாவது உண்மை. இறுதி சிந்தனை: மன்னிப்பு என்பது கடந்ததை அழிப்பது அல்ல, எதிர்காலத்தை பணிவுடன் எழுதுவது. ஒவ்வொரு தவறிலும் வளர்ச்சிக்கான விதை உள்ளது. அதை முளைக்க வைக்கும் தைரியம்தான் நம்மை மனிதனாக்கும். ஆம், நான் தவறிட்டேன், ஆனா நான் கற்றுக்கொள்கிறேன். அதுதான் உண்மையான மன்னிப்பின் மந்திரம். MAATHI YOSI LifeEasy channel. நாம் அறிவியலும் ஆன்மாவும் சேர்த்து வாழ்க்கையை எளிமையாக்கும் இடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க்கையை சுலபமாக, ஆழமாக, அர்த்தமுள்ளதாக மாற்றுவோம்.